அடுத்ததாக நம்ம அழைக்க போகிறது ஒரு வாசகனாக இந்த நூலை பற்றி தன்னுடைய கருத்தை தெரிவிக்க வருகிறார் திரு ஆசாத் அவர்கள்.
ஒரு மழலையின் மடலுக்காக இங்கே கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மழை நம்மையெல்லாம் நனைத்து போட்டிருக்கிற இந்த மாலை நேரத்தில் சொற்களால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு, பேசிக்கொண்டே இருப்பதற்கு இங்கு நிறைய நிறைய பேர் இருக்கிறார்கள். தாய் தந்தையர், மற்றவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு இது மிகவும் நெகிழ்ச்சி தருகிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் என் ஆசிரியரின் நூல் வெளியீட்டு விழாவில் ஒரு வாசகனாக பேசுவது எனக்கு மிகுந்த நெகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த வகையில் இந்த கிறிஸ்துமஸ் தினம் என் வாழ்வில் மறக்க முடியாத நெகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் போது, படித்து முடித்த பிறகும் என்னுள் எழுந்த சிந்தனைகளையும் கேள்விகளையும் ஆச்சரியங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் இலக்கியம் வாசிப்பவன். நான் பார்த்த வரையில் தமிழ் இது மாதிரியான உட்பொருள் கொண்ட ஒரு புத்தகம் இல்லை. மேலும் இதன் சிறப்பு என்னவென்றால், இது பாசாங்கற்ற சொற்களின் எழுத்து வடிவம். ஒரு மழலையின் மொழி அப்படியே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த புனைவும் இல்லாமல், எந்த மேற் மே மேலிட்டு கூடக்கூடிய விஷயங்களும் இல்லாமல் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயமாக எனக்கு படுகிறது. மேலும் இந்த புத்தகத்தினுடைய அமைப்பை பார்க்கும்பொழுது வயது வாரியாக அடுக்கப்பட்டு வயது வாரியாக தொகுக்கப்பட்டிருந்தது. அதை பார்க்கும்பொழுது ஒரு குழந்தை இந்த சிறிய வயதில் இத்தனை சிந்தனைமிக்க கேள்விகளை கேட்கிறதா என்கிற ஆச்சரியம் வந்து எனக்குள் இருந்தது. ஏன்னா நம்ம வந்து பெருசாக படிச்சிருக்கோம், நம்ம வந்து இந்த அளவில் இருக்கோம், இவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு கர்வம்லாம் நமக்குள்ள எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அந்த ஒரு ஒரு அவுன்ஸ் வந்து கௌ கர்வம் இல்லாத ஆட்கள் நம்ம இருக்கவே மாட்டோம் இல்லைங்களா? அது மாதிரியான ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து அங்கே அங்கே உடையுதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு மிகச்சிறந்த இலக்கியம் பண்ணக்கூடிய ஒரு வேலைன்னு நினைக்கிறேன். அப்புறம் சிறார் இலக்கியம்னு சொல்லும் போது வந்து எனக்கு உடனே நினைவுக்கு வர்றது அந்துவான் தூ எக்ஸ்பரி எழுதின குட்டி இளவரசன்ற புத்தகம் தான். அந்த புத்தகம் என்னன்னா சிறுவர்களுக்காக எழுதப்பட்டது. ஆனால் எந்த வயதுக்காரரும் அந்த புத்தகத்தை தன்னோடு வைத்து பொருத்தி பார்த்து கொள்ளலாம். அதுபோல தான் இந்த மயக்குறு மக்கள் புத்தகமும் சிறுவருக்காக ஒரு சிறு குழந்தையின் மழலை மொழிகளை வைத்து எழுதப்பட்டிருந்தாலும் படிக்கிற யாவருமே எந்த வயதுக்காரருமே தம்மோடு வைத்து ஒப்பிட்டு பார்த்து மகிழ்ந்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த புத்தகம் மேலும் சிறப்பானது. மேலும் இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் போது இது இதன் இதன் வகைமையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். இது சிறார் இலக்கியமா, இல்லை குறுங்கதை தொகுப்பா, இல்லை ஹைக்கூ தொகுப்பா, இல்லை ஒரு மழலையினுடைய மந்திரங்களா, இல்லை விடை கூறவே முடியாத விடுகதைகளா என்று யோசி யோசித்து பெரிதும் மயக்கமடைந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு தோன்றியது என்னவென்றால், இந்த புற புத்தகத்தின் மிகவும் சிறப்பான ஒன்று இதுதான் என்று தோன்றுகிறது. வகைமைகளின் கட்டுப்பாட்டுக்குள் சிறைக்குள் சிக்கிக்கொள்ளாமல் சிறகடிப்பது இதன் தனிச்சிறப்பு என்று தோன்றுகிறது.
மேலும் இந்த நவீன காலகட்டத்தில் பெற்றோர்கள் குழந்தைகளோடு நேரம் செலவிடுவது மிகவும் குறைந்துவிட்ட இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் போய் பெற்றோர்களை அணுகும் பொழுது, கேள்வி கேட்கும் பொழுது அவர்கள் வாயை அடக்குவதற்காக செல்பேசியை கொடுத்து அவர்கள் சிந்தனையை, அவருடைய கருத்துக்களை, அவருடைய கேள்விகளை முழுவதுமாக சிதறடிக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை தன்னிடம் பேசியதை, தன் மகள் பேசியதை எந்த நெருடலும் இல்லாமல், எந்த மேலிட்டு கூறக்கூடிய விஷயங்களும் இல்லாமல் அப்படியே பதிவு செய்திருக்கிறார். அது இலக்கியத்தி இலக்கியத்திற்கு பெரும் பணியாக எனக்கு தோன்றுகிறது. மேலும் நம்முடைய தர்மராஜன் ஐயா அவர்கள் யூபிஎஸ்சி படித்தவர், அரசு அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறவர், ஆசிரியராக பணிபுரியவர். இப்படி இத்தனை தளங்கள் இருந்தாலும் அவர் சுரபியினுடைய ஒரு சில கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் திகைத்து நிற்கிற தருணங்களையும் அங்கே அப்படியே பதிவு செய்திருக்கிறார். இது முக்கியமான ஒரு விஷயத்தை எனக்கு உதற்கு உணர்த்துகிறது. என்னவென்றால், குழந்தைகளின் பேராற்றலின் முன்பு நாம் எவ்வளவு பெரிய அனுபவம் மிக்கவர்களாக, எவ்வளவு பெரிய கல்வி கற்றவராக இருந்தாலும் நாம் திகைத்து நிற்க வேண்டிய தருணங்கள் எல்லா மழலையிடமும் எல்லா குழந்தைகளிடமும் இருக்கிறது என்பதை இந்த புத்தகம் சுட்டி காட்டுகிறது. அடுத்ததாக இந்த புத்தகத்தை பற்றி பேசும்போது அதன் ஓவியங்களை பற்றி பேசாமல் யாரும் கடந்துவிட முடியாது. ஏனென்றால் ஒரு சில ஓவியங்களை பார்க்கும்பொழுது இந்த உணர்வை எப்படி இந்த இந்த விஷயத்தில் எடுத்துகிட்டு வந்தார். எனக்கு எனக்கு வந்து என்னென்னா கேலி சித்திரம்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து நான் நினைக்கிறேன் கருத்தோவியம்னு நினைக்கிறேன். கருத்தோவியம்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்து அந்த புத்தகத்தை வந்து உரையாடல்களை பற்றி பேசும்போது அந்த உரையாடலுக்கு வந்து வண்ணமேற்றி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்படி கொஞ்சம் சொல்லும் போது வந்து அழகாக புரியுது. அந்த காட்சியை வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்தி அதை அப்படியே பொறுமையாக நகர்த்து போகிறதுக்கு வந்து அந்த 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 ஒரு ஓவியம் வந்து நம்மளுக்கு நல்லா பயன்புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு சில இடங்களில் அந்த உரையாடல் அழகானதா, சுரபி என்னுடைய அந்த மழலை அழகானதா, இல்லை இவருடைய ஓவியங்கள் அழகானதா அப்படின்ற அந்த போட்டி வந்து நமக்குள்ளே வந்து வர்றதை வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் என்னென்னா அதற்கு வந்து சாட்சியாக நீங்கள் வந்து என்னென்னா அந்த அட்டைப்படத்தை பார்க்கலாம். போருக்கு போகிறத வந்து என்னென்னா கையில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் முழுவதுமாக அந்த புத்தகத்தை உள்ளே வாசித்து உள்ளே எடுத்துக்கிட்டதுனால போருக்கு போகிற ரெண்டு பேர்கிட்ட கையில் மயில் ரேகை கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். அதை நீங்கள் அதை பார்க்கும்போதே அந்த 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 ஓவியத்தினுடைய சிறப்பு வந்து உங்களுக்கு புரிய வரும். அதுக்கப்புறம் என்னென்னா இந்த புத்தகத்தில் நான் சிலாகிச்ச சில விஷயங்களை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, இந்த புத்தகத்தில் வந்து அண்ணா நகர் ரவுண்டானா பற்றி, அந்த சிக்னல் பற்றி வந்து சுரபி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அந்த விஷயம் எந்த ஒரு முதிர்ந்த எழுத்தாளரும் மறந்து விடுகிற அல்லது போட்டி போடுகிற, பொறாமை கொள்கிற ஒரு இடம்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அது மாதிரியான ஒரு சிந்தனை அதை படித்ததிலிருந்து எந்த நார்சந்தியை பார்த்தாலும் எந்த சிக்னலை பார்த்தாலும் அந்த ஒரு விஷயத்த ஞாபகத்துக்கு கொண்டு வராமல், அந்த விஷயத்தை பற்றி யோசிக்காமல், சுரபியை பற்றி யோசிக்காமல் கடந்து போயிடவே முடியல. அதை நீங்கள் வாங்கி படித்து பார்க்கணும், அதை கண்டிப்பாக படிக்கணும். ஒரு குழந்தை ஒரு மூணு வயசுல நாலு வயசுல இப்படி ஒரு சிந்தனைக்கு சிந்தனை தோணுதுன்னா அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்குது? ஏன்னா அந்த உள்ளே வந்து எதுவுமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற கள்ளம், நம்மக்கிட்ட இருக்கிற கபடம், நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஆணவம் எதுவுமே இல்லை. அதனால அவங்ககிட்ட இருந்து வருது. இதை நம்ம அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த புத்தகத்தில் சுரபி ஒரு இடத்துல சொல்றாரு, அது அவங்க அம்மா சொல்லி கொடுத்து அப்படி சொல்றாரு. என்னன்னா, நாமெல்லாம் நட்சத்திரத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதற்கு அதை அந்த உரையாடல் வந்து என்னன்னா, ஐயா வந்து எப்படி சொல்றது, ஒரு பகுத்தறிவோடு அதை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அம்மா வந்து அது ஒரு எக்ஸாம்பிளோட ஒரு அழகியலுக்காக அதை சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து என்னன்னா, அந்த அழகியலையும் ஒரு தந்தை தன் குழந்தையை எவ்வாறு பகுத்தறிவோடு வளர்க்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த அந்த உரையாடலை அவசியம் நீங்க எல்லாரும் படிக்கணும்னு நினைக்கிறேன். அதை வந்து நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிறது வந்து நான் சொல்றதை விட மிகுந்த சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அது இல்லாம சுரபியோடைய கடல், மயில், அதுக்கப்புறம் கோயில் பற்றின அந்த சிந்தனைகள், அந்த கேள்விகளை எல்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து படிக்கணும். படிக்கும்போது படிக்கும்போது தான் தெரியும், அப்போ நம்ம வந்து என்ன யோசிச்சுட்டு இருக்கோம், நம்ம சிந்தனை செய்ததெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு எண்ணம் நிச்சயமாக வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னா, எங்கள் அப்பா அடிக்கடி வந்து ரெண்டு குரட்பாக்களை சொல்லிட்டு இருப்பார். ஒன்று, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். ஆமாம் நண்பர்களே, இன்று நம் தர்ம தர்மராஜன் ஐயா அவர்கள் தன் குழந்தையை இந்த அறிவார்ந்த அவையின் முன்பாக முன்னிறுத்தியிருக்கிறார். அந்த குழந்தையினுடைய சிந்தனைகளை உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு தந்தையும் தன் மகள்களை பற்றி, தன் குழந் தன் மகனை பற்றி சொல்வாரே ஆனால் இந்த சமூகத்தில் அறிவார்ந்த குழந்தைகள், அனுபவமிக்க குழந்தைகள் நிறைய பேர் வருவார்கள் என்று தோன்றுகிறது. மற்றொன்று, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல்லெனும் சொல். அந்த விஷயத்தை சுரபி பூர்த்தி செய்திருக்கிறார் நண்பர்களே. நம்ம வந்து என்னன்னா, நம்ம கேள்வி கேட்டிருப்போம், எல்லாருமே கேள்வி கேட்டிருப்போம். அந்த கேள்விலாம் வந்து இவ்வளோ அறிவான கேள்வியா, இவ்வளோ வந்து சிந்தனை மிக்க கேள்வியா இருக்குமான்னு தெரியல. ஆனால் சுரபி வந்து அவ்வளோ அறிவான கேள்வியாக கேட்டிருக்காரு. அதனால தான் அந்த படத்தில் பாருங்க, பின்னாடியில் இருக்கும், அதை போகும்போது கடைசியாக பார்த்துட்டு போங்க. அதனால தான் ஆயாசமாக அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கார். அது எனக்கு தோணுச்சு. அதனால இந்த இந்த ஒரே ஒரு புத்தகம் வந்து இந்த ரெண்டு திருக்குறளையும் பூர்த்தி செய்கிறது. இந்த வள்ளுவனுடைய வாக்கை வந்து இது ரெண்டுமே வந்து மெய்ப்பித்து காட்டியிருக்குதுன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் கடைசியாக என்னென்னா, இந்த புத்தகத்தை படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ஒரு குழந்தையை குழந்தையாகவே பார்க்க வேண்டும் என்பதுதான். அதுக்கப்புறம் ஒரு குழந்தை உங்களை வந்து அணுகினால், வந்து உங்களிடம் பேசினால், தன் கருத்துக்களை, தன் கற்பனைகளை, தன் கேள்விகளை கேட்க உங்களிடம் வந்து சேர்ந்தால் அந்த குழந்தையை தட்டி கொடுத்து அந்த குழந்தைக்கு உண்டான பதில்களை உங்களால் முடிந்தவரை சொல்லுங்கள். முடியாதவற்றை அவர்கள் யோசித்து பார்ப்பார்கள். இல்லை மற்றொருவரிடம் சென்று அவரிடம் அவருக்கு தெரியுமா என்று கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அதனால் நம்மால் முடிந்ததை நாம் செய்து கொண்டிருப்போம். குழந்தைகள் அவர்கள் எப்போதும் அவர்கள் உலகில் ஆனந்தமாக இருப்பார்கள். அப்படி அவர்கள் கைப்பிடித்து நாம் நடந்து நடந்து கொண்டு இருக்கிற போது அவர்களுடைய அற்புத உலகிற்கு, குழந்தைகளின் அற்புத மகிழ்ச்சியான உலகிற்கு நம்மையும் அழைத்து செல்வார்கள். அப்படி நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒரு குழந்தையின் கைப்பற்றி ஒரு அற்புத உலகிற்குள் நுழைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் குழந்தை பருவத்தை எனக்கு நினைவுபடுத்தி எனக்கு இந்த முதல் மேடையை ஏற்படுத்தி கொடுத்து நிகழ்ச்சியான தருணத்தை ஏற்படுத்திய ஐயாவுக்கு நன்றி கூறி உங்களை உங்களுக்கெல்லாம் குழந்தைகளை கொண்டாடுவோம் என்று சொல்லிவிட்டு இடமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மயக்குறு மக்கள் புத்தகத்தை வந்து அவரோட எளிய நடையில் அழகாக பாசாங்கற்ற எழுத்து வடிவம் அப்படின்னு சொல்லி அவர் மிகைப்படுத்தி சொல்லியிருக்காரு. அது மிகை மட்டும் இல்லை, எக்ஸாக்டாக சொல்லியிருக்காரு அந்த வார்த்தையை. அது வந்து என்ன சொல்கிறது, உணர்ச்சி பொங்க அதை உள்வாங்கி இருக்கும்போது தான் அவரால் அந்த வார்த்தையை அழகாக சொல்லியிருக்க முடியும். குழந்தைகளை குழந்தைகளாகவே பார்க்க வேண்டும் என்று ரொம்ப தெளிவாகவும் அழகாக இங்கே முன் வச்சு போயிருக்காரு. இப்போது இங்கே சில பெற்றோர்கள் கூட அமர்ந்திருப்பீங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட அவங்கள பேசுகிற அந்த டைமை நீங்கள் அவங்களுக்கு அவங்களோட நீங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத அவர் முன்னு வச்சுருக்காரு. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோன்னு கூட நான் நினைக்கிறேன். அழகாக பேசி அமர்ந்த திரு பொன் ஆசாத் அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன்.